அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நல்லா இருக்கீங்களா? உங்கள் கீதாக்கா பேசுகிறேன். இன்னைக்கு நம்ம வீடியோல என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, அன்னைக்கு வந்து போட்ட வீடியோ வந்து நான் பஜார் போயிட்டு வந்திருந்தோம். தம்பிக்கு வந்து கொலுசு ஆறுனாலாம் எடுத்தது. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு வந்து தம்பிக்கு வந்து புண்ணியதானம் பண்றோம். அதனாலதான் இந்த வீடியோ. திங்கக்கிழமையே வந்து உங்ககிட்ட புண்ணியதானம் பண்றேன்னு சொல்லியிருந்தேன். அன்னைக்கு வந்து சீக்கிரமே தம்பி வந்து ஒரு 8 மணிக்கெல்லாம் தம்பியும் பாப்பாவும் குளிக்கணும்னு சொல்லியிருந்தாங்க. அதனால வந்து பனி சீசனா இருக்கிறதுனால ஐயர் வந்து வேணாமா, அது நல்ல நாளா இருக்கு, புதன்கிழமைய கூட நம்ம வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லவும், ஏன்னா குழந்தைங்களாம் சீக்கிரமே குளிக்க வச்சா அதோட எதுவும் சளி கிளி பிடிச்சிக்கும் அப்படின்னு சொல்லவும், அதனால புதன்கிழமைனா வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு நாளைக்கு வந்து புதன்கிழமை வச்சுக்கலாம்னு இருக்கோம். இன்னைக்கு வந்து நான் வந்து செவ்வாய்க்கிழமை சாயந்தரமா நான் அந்த வீடியோ வந்து எடுக்கிறேன். ஐயர் வந்து 2 நாளுக்கு முன்னுக்கே வந்து என்னென்ன ஜாமான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு என்னென்ன ஜாமான் வாங்கி நீங்க வச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாரு. அதனால என்னென்ன ஜாமான் சொல்லியிருக்காருன்னு பாருங்க, வாங்கி வச்சிருக்கோம்.
கல்யாணத்துக்கு வந்த ஐயர் தான் மாமா வந்து கூட்டிகிட்டு வர போகிறாங்க.
கல்யாணத்துக்கு வந்த ஐயரு பெரிய தம்பி சொல்லிட்டான், நானே வந்து ஐயர் கூட்டிட்டு வந்துடுறேன். சாதனா ரஞ்சித் கல்யாணத்துக்கு வந்தவர் தான் அந்த ஐயர் தான் இன்னைக்கு வந்து புண்ணியதானம் கலைக்கிறதுக்கும் வர்றாரு.
அவங்க வந்து ஒரு சில பொருள்லாம் வந்து எழுதி சொல்லி அமுச்சு விட்டாங்க.
அவர்
அது என்னென்ன பொருள் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பூலேருந்து ஆரம்பிமா.
என்னென்ன பூல இருந்தா பூ வந்து கதம்ப ஃபர்ஸ்ட் வாங்கி வைக்க சொல்லியிருக்கிறாரு.
ம்
கதம்பம் வந்து 5-6 முழம் கேட்டிருப்பாரு போல இருக்கு. அதனால இது வந்து ஜவுந்தி பூ, இது ரோஜா பூ, கதம்பம், கனகாமரம், அவ்வளவுதான் பூ ஐட்டம்.
ம் ம் தம்பிக்கு வந்து அப்பாயி வந்து ராராட்டு பாடிட்டு இருக்காங்க.
அப்புறம் வந்து மல்லிகைப்பூ வந்து கட்டணும். நான் அது மல்லிகைப்பூ வந்து ஒரு முழம் கேட்டிருக்காங்க. இது வந்து ஜாதிப்பூ மாதிரி இருக்கு, ஆனா ஜாதிப்பூ கிடையாது, காக்கரட்டான். ஆனா வாசனை கிடையாது. ஆனா காக்கரட்டான் பாதி ஜாதியில பாதியும் சேர்ந்து இருக்கு, ஜாதி புளி சேர்ந்து. இது வந்து கட்டியாச்சு, எல்லாம் சேர்ந்து கட்டிட்டாங்க. கட்டின பிற்பாடு ரஞ்சித் வந்து நல்லா அழகா முடிச்சு போட்டு உள்ள வச்சிருந்தான். அப்ப நான் தான் வந்து உங்ககிட்ட காட்டுறதுக்காக இதை வந்து அவுத்திருந்தேன்.
நல்லா கலராகவும் இருக்கு.
அரிசி வாங்கிட்டு சொல்லியிருக்கிறாரு. வெத்தலை இதெல்லாம் வைக்கணும்னு சொல்லியிருக்காங்க. மஞ்சள், குங்குமம், சாக்லேட்டு, விபூதி, அது வந்து சூடம், பத்தி, தேன் சொல்லியிருக்காங்க.
பத்தி.
அதுக்கப்புறம் பொட்டுக்கடலை, வெல்லம், சர்க்கரை, இதெல்லாம் வந்து ஐயர் வந்து கேட்டிருக்கிறாரு. இதெல்லாம் நம்ம வந்து நாளைக்கு அவருக்கு ரெடி பண்ணணும். அப்புறம் வந்து எப்போதும் சொல்லுவாங்கள்ல, தாம்பழம், துவக்கல், செம்பு, இந்த மாதிரி ஐட்டம்லாம் அவர் வந்து நாளைக்கு வந்து வாங்கிட்டு வர சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு வந்து ரஞ்சித் வந்து மார்க்கெட் போனதுனால நீ சொல்லுமா, ஏன்னா நான் வேற தக்காளி வாங்கிட்டு வரேன். அப்புறம் வந்து 2 சீப்பு வாழைப்பழம். ரஞ்சித் வந்து மார்க்கெட் போனதுனால மார்க்கெட் போயிட்டு தக்காளி வாங்கிட்டு வந்திருக்கான். ஏன்னா வீட்டில் சுற்றுற தக்காளியே இல்லை, அதனால தக்காளி பொக்குலிங் வந்து கேட்கல.
இந்த தக்காளிக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு தக்காளி வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து மாமா வந்து தக்காளி ரேட் எவ்வளோன்னு கேட்டாங்களா, 2 கிலோ 50 ரூபான்னாங்களா. அதனால் இந்த 2 கிலோ 50 ரூபாய்க்கு வாங்கிட்டாங்களாம். அதுக்கப்புறம் ஒரு இடத்துல கேட்டாங்களா, 2.5 கிலோ 50 ரூபான்னாங்களாம். அதனால சரி அப்படின்னு சொல்லிட்டு 4 கிலோவையும் வாங்கிட்டு வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் வேறு என்ன ஜாமான் வேணும் அப்படின்னு கேட்டாங்க. இப்போதைக்கு இல்லை, அது வந்து வரமிளகா தான் மெயினாக இல்லை, அதனால் வந்துட்டு வரமிளகா.
என்ன இது சரியா எனக்கு தெரியலப்பா. இது பொக்கலின். இது வந்து பொக்கலின் சாதனாவுக்கு வந்து சேர்க்கல, அதனால இதை வந்து வாங்கிட்டு வந்திருக்கோம்.
ப்ரொக்கோலின்.
அப்புறம் என்ன சொரக்காய் சேர்க்கல, அதனால இது சொரக்காய்.
இந்த மல்லிக்கட்டு வந்து 20 ரூபா. இதை வந்து கவர் பண்ணி வைக்கணும். சரி, வீடியோக்காக எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்கேன். அப்புறம்
அப்புறம் மார்க்கெட் போயிட்டு இது நாய்க்கு வந்து பெல்ட் வாங்கிட்டு வந்திருக்கான். அப்புறம் மணி வந்து
ஜில்லுக்கும் முக்கிலுக்கும் பெல்ட்டு.
வீட்டுல இல்ல, உடஞ்சிருச்சு. அதனால சரின்னு இன்னைக்கு வந்து ஐயருக்கு சொல்லியிருக்கிறோம் ஆமா,
நாளைக்கு ஐயர் இதெல்லாம் சொல்லியிருக்காங்க. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ஒரு நாள் மணி அடிக்கலான்னு எடுக்கிறேன், கடைசியாக உள்ளே இருந்த முத்தை காணா அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதனால் அந்த வந்து மணி. அப்புறம் வந்து பால் தேஸ்கா ஒன்று மாமா புதுசாக வாங்கிட்டு வந்திருக்காங்க.
டீ போடுறதுக்கு. அப்புறம் வந்து இது வந்து தொட்டில் கட்டுவோம்ல, அதுக்காக இது தொட்டில் கட்டுறதுக்கு இது வந்து கயிறு, நூல் கயிறுல தான் கட்டுவாங்க, அதனால நூல் கயிறு இது. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இது எனக்காக பொங்கல் கொடுத்தது, தீபாவளிக்கு பொங்கலுக்கு இந்த வருஷம் கொடுத்தது ரேஷன் வேஷ்டி. ஏன்னா வந்து எங்க அம்மாலாம் சொல்லியிருக்காங்க, இது மாதிரி ரேஷன் வேஷ்டி வந்து ரொம்ப நல்லது, நல்லா இருக்கும், அதனால இதுல கட்டினா நல்லா இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. அதனால நான் இதுல வந்து வாங்கி கட்டியிருக்கேன். இதை வந்து நான் வேஷ்டியில கட்டுறேன். இது ஓகேவா நீங்க சொல்லுங்க, எனக்கு தெரியல சரியா. எங்க அம்மா சொன்னது வரையும் நான் அந்த வேஷ்டியில தான் வச்சிருக்கேன். அப்புறம் வந்து அப்புறம் வீட்டுக்கு வந்து கத்தி வாங்கிட்டு வந்திருக்காங்க. ஏன்னா இந்த வந்து தேங்காய் சுடுற கத்தி வந்து இல்ல வீட்டுல.
சாதனாவோட கத்தி, 2 கத்தி, சாதனாவுக்கு ஒரு கத்தி
2 கத்தி. இதுல வந்து ஒரு கத்தி வந்து சாதனா, அது இன்னொரு கத்தி வந்து
நான் உள்ளே எடுத்துகிட்டு போய் வச்சுட்டேன் கிச்சனில்.
2 கத்தி வாங்கிட்டு வந்திருக்கான் மார்க்கெட்ல.
கத்தி.
இது வந்து மொச்சக்காய் வந்து கதிரும் ரஞ்சித்தும் போனாங்க. முழு மொச்சக்காய் இருக்குங்கள, பச்சை மொச்சக்காய், அதை வாங்க சொன்னாங்களா, வாங்க சொன்னானா ரஞ்சித்து. உடனே வந்து பாத்தீங்கன்னா கதிரு போய் இதை போய் 20 ரூபாய்க்கு வேண்டாம் கேட்டா சொல்றான், மொச்சக்கான்னு நான் இதுதான் நினைச்சேன் தெரியுமா. அவரு என்ன கடைசியில பாத்தீங்கன்னா இதுதான் வாங்குறதான்னு கேக்குறாரு, இந்த மொச்சக்கான்னு சொன்னான். அப்புறம்
அதுக்கப்புறம் கடைசியாக அப்புறம் ரஞ்சிதாமா போய் தனியாக மொச்சக்காய் வாங்கிட்டு வந்துட்டாங்க. அதனால் வாங்கின மொச்சக்காவை திருப்பி கொடுக்க வேணான்ட்டு அந்த மொச்சக்காவை வாங்கியாச்சு. இந்த மொச்சக்காய், அதுக்கப்புறம் எலும்பிச்சை பழம், பச்சை மிளகாய், வீட்டுக்கு தேவையான பொருள். அப்புறம் வந்து அது எப்படி சானா அம்மா அதை எடுத்து காட்டுமா.
சேமா போடணும்.
இது வந்து இலந்த பழம் அம்மாவுக்கு ரொம்ப பிடிக்கும், அதனால இலந்த பழம். இது வந்து முருங்கைக்கீரை, அம்மா அன்னைக்கு போன இடத்துல கொடுத்தாங்க அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் முள்ளங்கி கீரை இதுக்குள்ளே.
அவ்வளோதான், எல்லாம் காட்டியாச்சா? அதுக்கப்புறம் மெயின் ஒன்று இருக்குது.
அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா
சஞ்சிதா அம்மாவுக்கு வந்து ரொம்ப ஆசை, நாளைக்கு வந்து ஃபங்க்ஷனுக்கு வந்துட்டு சானா, ரஞ்சிதம்மா, தம்பி 3 பேரும் ஒரே மாதிரியே ட்ரெஸ் போடணும்.
ஏன்னா எப்பவுமே ரஞ்சிதமாவும் நானும் வந்து சேமா போட்டிருக்கோம். எப்போ போட்டாலும் வீடியோலயே நான் சொல்லியிருப்பேன். அதே மாதிரி இப்போ வந்து தம்பி வந்துட்டதுனால இப்ப தம்பி சட்டைக்கு என்ன மேட்சோ அதுக்கு தகுந்த மாதிரி தேடி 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 புடிச்சு எடுத்திருக்காங்க.
தம்பி ட்ரெஸ்ஸு கொடுமா. இந்த ட்ரெஸ் வந்து எங்கள் அண்ணன் வீட்டிலேருந்து வாங்கிட்டு வந்தது. சொல்லியிருக்கேன், எங்கள் அண்ணி போலீஸ் அண்ணி இருக்காங்கள்ல, அவங்க பொண்ணு வந்து தம்பிக்காக கலரை வந்து ஸ்பெஷலாக பார்த்து இந்த ட்ரெஸ் வந்து வாங்கிட்டு வந்தாங்க. சரி, அதனால் முத முறையாக வந்து மாமா ட்ரெஸ் போடலாம் அப்படின்றதுக்காக எங்கள் அண்ணனும் வந்து சாதனாவுக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். அதனால் எங்கள் சாதனா கன்சீவாக இருக்கான்னு தெரிஞ்சும் போது எங்கள் அண்ணன் பையன் தான் கூட இருந்தான். சரி, அதனால் கொஞ்சம் சென்டிமெண்ட்டாக எங்கள் வீட்டில் எங்கள் அண்ணன் எங்கள் அண்ணன் வாங்கி கொடுத்ததுனால, எங்கள் அண்ணன் பொண்ணு வாங்கி கொடுத்தனால இந்த ட்ரெஸ்ஸை வந்து நாங்கள் செலக்ட் பண்ணிட்டோம். அதனால் இந்த ட்ரெஸ் வச்சுருக்கோம். அடுத்து
தம்பிக்கு வந்து மாமா.
தம்பிக்கு வந்து அது மாமா தாய் மாமா ட்ரெஸ்ஸு. சரணு ட்ரெஸ் வந்து பிறந்தோடனே போட்டாச்சு. அடுத்து வந்து அதனால சேம் ட்ரெஸ். சட்டையை காட்டுமா, சேலையை காட்டுமா?
இதுக்கு அர்ஜென்ட்டாக ப்ளவுஸ் தைக்க முடியாதனால வீட்டில் துணிக்கடை இருக்கிறத வச்சு.
ப்ளவுஸ் தைக்க முடியாதனால, ஏன்னா இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை, நாளைக்கு புதன்கிழமை 10 மணிக்கெலாம் ஃபங்க்ஷன்னும் போது டக்குன்னு தைக்க முடியாது. கேட்டு பார்த்தாங்க, தைக்க முடியாதுன்றனால சரி இருக்கிற ப்ளவுஸே போட்டுக்கலாம் அப்படின்ட்டு. சரி.
அதனால இப்போ 3 பேர்த்துக்கும் சேமா.
3 பேர்த்துக்கும் சேம் ட்ரெஸ்.
அதனால நீங்களும் அது மாதிரி எடுத்துக்கோங்க. ஆமாம், எங்கள் ட்ரெஸ் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
எப்படி இருக்கு ட்ரெஸ்ஸு?
சார் இன்னைக்கு நான் இன்னும் நாளைக்கு கலக்கலாக இருப்பாங்க.
3 பேர்த்துக்கும் எப்படி ட்ரெஸ் இருக்கு, எப்படி இருக்குங்கிறத சொல்லுங்க.
இன்னும் நாளைக்கு எல்லாம் கலக்கலாக இருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ரஞ்சிதம்மா வந்து கொஞ்சம் பூ கட்டுறதுக்கு எல்லாம் ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஏன்னா வேலையை முடிக்கணும், லேட் ஆகுது அப்படின்ட்டு, தம்பி கொஞ்சம் அழுகுறான் அப்படின்ட்டு. அப்புறம் மாமா ஃப்ரெண்டு வந்துட்டாங்க தம்பியை பார்க்கறதுக்காக. கல்யாணத்துக்குலாம் வந்திருப்பாங்க மாமா ஃப்ரெண்டு, அதெல்லாம் அவங்க கூட்டிகிட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்க வந்து தம்பி பிறந்தனால அந்த சாக்லேட் வந்து எல்லாத்துக்கும் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சாக்லேட்டு, டேரி மில்க்கு எல்லாத்துக்கும் வாங்கிட்டு வந்து கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதனால் நாளைக்கு வந்து எல்லாத்துக்கும் கொடுப்போம். இவ்வளோ தான் பொருள் ஐயர் எழுதி கொடுத்தது. இன்னும் என்ன நம்ம எடுத்து வைக்கணும்?
இன்னும் வந்து தாம்பலம், சூடம் ஏற்றுறது, தூவக்கல், விளக்கு, இதெல்லாம் செம்பு, இதெல்லாம் நம்ம வீட்டில் இன்னும் எடுத்து வைக்கணும்.
இதெல்லாம் தனியாக எடுத்து வைக்கணும். அப்புறம் மாயலை ரொம்ப நாள் கழிச்சு
மா
கோமியம், பால், தயிர்.
மெயினாக வந்து மாட்டு கோமயம், பால் தயிர் வாங்கி வைக்கணும்.
மாட்டு கோமியம் கொடுக்கறது எங்கள் பெரியம்மா தான். மாடு வச்சிருக்கனால அவங்க காலையிலே வந்து பால் கறக்கும் போது பிடிச்சி கொடுத்துருவாங்க. அவ்வளோதான். அப்புறம் தம்பி வந்து தூங்குறான். தம்பி என்ன பண்ணுறான் அப்படின்னு லைட்டாக காட்டுறேன். தம்பி வந்து இவ்வளோ நேரம் ராடாட்டி கேட்டுட்டு பெரியம்மாலாம் வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு தூங்குறான் தம்பி. ஏன்னா அங்கே கொஞ்சம் வேலை இருக்கனால இந்த மொச்சக்காய் அந்த மாதிரிலாம் உரிச்சு வச்சிட்ருக்காங்க. அதனால் தம்பி வந்து தூங்குறாரு வழக்குல. ஏன்னா கொசு நிறையா இருக்குது அப்படின்றனால வலையில வச்சாச்சு.
நம் தம்பி வந்து நாளைக்கு எல்லாம் க்ரீன் க்ரீனாக இருக்க போகிறாங்க. அப்போ எப்படி இருக்காங்கங்கிறது நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம். அவ்வளோதான், இந்த வீடியோ எதனா முடிஞ்சிச்சு. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய். இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்து தம்பி வந்து எழுந்திரிச்சிருவான். இப்போ தூங்குறான்.